எல்லாருக்கும்
எல்லாருக்கும்
எல்லாருக்கும் வணக்கம்.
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 இந்த வீடியோல என்ன பார்க்க போறீங்கன்னு பாத்தீங்கன்னா, நாங்க இருக்கிற வீட்டுண்ட garden தான் இப்போ சுத்தி காட்ட போறோம். வாங்க போய் பார்ப்போம் என்னென்ன பழ மரங்கள் நிக்குதுண்டு. இப்ப தம்பி இப்ப முதலாவது மரத்தை சொல்லுவோம்.
இங்க தொடக்கத்திலேயே ஒரு மரம் நிக்குது. பழம் என்னண்டா பேரிக்காய், தமிழ்ல, இங்கிலீஷ்ல பீர்ஸ். இங்க தொங்கி கொண்டு நிக்குது.
இது இப்ப என்ன முத்தையில இப்ப சின்னனா தான் இருக்குது. முத்துறதுக்கு என்ன ஒரு ரெண்டு மாதத்துக்கிட்ட இருக்குது. அதுக்கு பிறகு ஒரு வீடியோ போடுவேன், அதையும் பாருங்க. இப்ப இதுல செரி பழம் இருக்குது பாருங்க. இது வந்து ஒட்டு கண்டனாய் சின்ன சின்ன மரத்திலேயே வந்து காய்ச்சி இருக்குது. இது வந்து நல்லா பெரிய ஆலமரம் மாதிரி எல்லாம் வரும், பெரிய மரமா. ஒன்று எடுத்து சாப்பிட பார்ப்போம். இப்ப இதுதான் அந்த பழம். இலக்கியம் டேஸ்ட் பண்ணி பாருங்க எப்படி இருக்கான்னு.
எப்படி இருக்கு?
ஸ்ட்ராபெரி நல்லா இருக்கு, செரி பழம் நல்லா இருக்கு. ஓகே, இப்ப பாக்குறீங்களானே இது வந்து திராட்சை. திராட்சை வந்து இப்ப இது பூத்து இப்ப சின்ன முளை வந்திருக்குது பாக்குறீங்களானே. இது வந்து நல்ல இனிப்பு பழம். ஆனால் என்ன டைம் எடுக்கும் கொஞ்சம்.
இதுலயும் செரி பழம் தான் இருக்குது.
இஞ்சால வந்து தேசிக்காய் தேசிக்காய் வந்து ஒன்று தான் காய்ச்சி நிக்குது, மிச்சதெல்லாம் பூக்குது.
இந்த அந்த மரம் வந்து சின்ன கிவி. இந்த இது வந்து சின்ன கிவி. இது வந்து ஒரு இந்த அளவுக்கு தான் வரும். நார்மலா வந்து நல்ல பெருசா வரும் மெற்ற கிவி. இது வந்து கொஞ்சம் சின்ன கிவி.
ஓகே, அங்கால போய் பார்ப்போம் வாங்க. இது சாணி, இது என்ன பழம்?
இது வந்து பிளாக் பெர்ரிஸ்.
Blackberries. Okay,
இது பாருங்க.
எவ்வளோ காய்ச்சி நிக்குது பாத்தீங்களா? இதுல வந்து ரோஜா கண்டு நிக்குது. ரோஜா பூ சின்ன ரோஜா பூ. ஐயோ, வாங்க மேல் பக்கம் போய் பார்ப்போம். அதுலயும் அங்கால் சைட்டும் ஒரு இது இருக்குது. அதுல நடுவுல இருக்குது பாருங்க. அது வந்து என்ன மரம்ண்டா ஒலிவ் ஆயில். ஒலிவ் ஆயில் வந்து இப்ப என்ன காய்க்கல, இப்ப பூக்குது. அங்கால நிக்கிறது மாதுளம் பழம், உங்களுக்கே தெரியும். அதுல இப்ப பூத்து இருக்குது பாருங்க. அதான் கீழே யாரு நிக்கிறது? வறுத்து சாப்பிடுவோம் இந்த இன்றைக்கு. இன்றைக்கு இரவு வருவேன் ஒன்று செய்வோம், கோழி வருவேன். ம் ஓகே, வாங்க அங்க அங்க சைடு போ.
இங்க இதுல தக்காளி காய்ச்சி நிக்குது.
தக்காளி இங்க இஞ்சால மிளகாய் மிளகாய் இஞ்சால கஞ்சா செடி. ஐயோ சும்மா சும்மா பெம்பளுக்கு அது வந்து அந்த பூச்சிகள் வேற அதுக்கு. மற்றது இஞ்சால பூசணி பூசணி கொடி என்ன வளர்றதுக்கு ஒரு வருஷம் எடுக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இஞ்சால வந்து போஞ்சி நிற்கிது. போஞ்சி பெரிய போஞ்சி, வெண்டிக்காய், மற்றது பைத்தங்காய், மற்றது மிளகாய். அதான் இதெல்லாம் என்ன இனிமேதான் வளரும். என்ன ரெண்டு ரெண்டு மாதத்துல. இப்போதான் வந்து ஆறாம் மாதம், ஏழு எட்டு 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 எட்டாம் மாதத்துக்குள்ள வளர வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம்.
இங்க பாத்தீங்கன்னா பூக்கள் நிக்குது. இது வந்து கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமா இருக்குது, கோயில்ல நிக்கிற பூ மாதிரி. ஆனால் நீங்கள் பேர் தெரிஞ்சா கமெண்ட்ல போடுங்க. வாசனை வந்து மல்லிப்பூ மாதிரியே இருக்குது.
உண்மையாகும்.
ஓ
எங்க மணந்து பார்ப்போம். ஓ மேடம், நல்லா தான் இருக்கு.
மல்லிப்பூ.
இதுல இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபிஷ் ஃபார்ம். இதுக்குள்ள வந்து கோல்ட் ஃபிஷ் எல்லாம் நிக்குது. மற்ற தாமரை நிக்குது பாருங்க. தாமரை வந்து இப்ப பூக்கல. ஏன்னு வந்தா சூரிய வெளிச்சம் இல்லை. சூரியன் வரையக்குள்ள தான் தாமரை பூக்க வலிக்கிறோம். மற்றது வந்து இது வந்து செஞ்சு கொடுத்தது வந்து நான் தான். இது இந்த வீட்டுக்காரருக்கு இது வந்து தோண்டினது, இந்த பிளான் போட்டு கொடுத்ததெல்லாம் நான் தான். மற்றது இங்க இதுக்குள்ள மீன் நிக்குது பாருங்க. நிறைய மீன்கள் விட்டு வச்சுக்கிறேன். இங்க இது இது வந்து சோலார்ல இது மோட்டர். இது வந்து சூரிய ஒளி படத்தான். இது வந்து இதுக்குள்ளால இப்படி பூ மாதிரி தண்ணி சூரி கொண்டு வரும். அங்கால் சைட் வந்து அதுக்கு முன்ன கோழி கோழி கூடு பார்ப்போம் வாங்க.
பெரிய திராட்சை.
அவ்வளோ அழகா பச்சை பசலையா இருக்கு பாத்தீங்க. இதுல பாக்குறது என்னன்னு பாத்தீங்கன்னா இதுவும் இது திராட்சை தான். எவ்வளோ பெரிய கண்டண்டு பாத்தீங்களா? திராட்சை கண்டு, திராட்சை கொடி. இது வந்து இப்போதான் காய்க்குது. இது வந்து காய்க்க இவ்வளோ கொத்து கொத்தா தொங்கும் அப்படியே. இது ஃபுல்லா அப்படியே. இதில் என்ன பார்க்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மாவுல் பேரிஸ்ன்னு சொல்றது. இது வந்து கொண்டாந்து வைக்க இவ்வளோ சின்ன கண்டா இருந்தால் இப்போ பாருங்க இவ்வளோ காய்ச்சி தொங்குது.
ம் மல்பெரிஸ்.
இங்கே பாருங்க எங்கெங்க எல்லாம் காய்க்குதாண்டு.
வெள்ளை கலர் இப்படித்தான் இருக்கு.
சும்மா கொப்புல எல்லாம் காய்ச்சி நிற்கிது, பலாப்பழம் மாதிரி.
இது வெள்ளை கலர் இப்படியே தான் இருக்கு.
இது வந்து எது எதுக்கு போடுறவே இல்லைண்டா. இதை வந்து காய வச்சு போட்டால் அந்த என்ன நட்ஸோட சேர்த்தெல்லாம் சாப்பிட நல்ல டேஸ்டாக இருக்கும், இனிப்பாக இருக்கும். அங்கால ஒரு பழமரம் இருக்கு, அதுவும் பார்ப்போம் வாங்க.
இப்போ பார்க்குறீங்களாண்ணே, இதை பார்த்தோன்னே நீங்கள் கண்டுபிடிச்சிப்பீங்களே என்ன பழமண்டு. இதுதான் அத்திப்பழம்.
அத்தி பழம் சிவப்பா, ஏன் அக்கா மக சிவப்பா.
மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.